ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் கர்ப்பிணி பெண்கள் கட்டாயம் ஈசரம் ரிஜிஸ்டர் செய்ய வேண்டும் வெளியே எங்கேயும் காசு கொடுத்து ஏமாறாதீர்கள் நீங்களே ஆன்லைனில் ரிஜிஸ்டர் செய்வது எப்படி முழு விவரம் இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் கர்ப்பிணி பெண்கள் தனியார் மருத்துவமனையில் செக் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் கூட அரசு மருத்துவமனை அல்லது அரசு ஆரம்ப சுகாதார மையம் சென்று அதாவது உங்க வீட்டிற்கு அருகில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார மையம் சென்று பிக்மி நம்பர் பெற வேண்டும் பிக்மி நம்பர் பெறத்துக்கு கண்டிப்பாக ஈசரம் கார்டு ரிஜிஸ்டர் செய்ய வேண்டும் இந்த ஈசரம் கார்டு வெளியே எங்கே காசு கொடுத்து ஏமாறாதீர்கள் ஆன்லைன்ல நீங்களே ரிஜிஸ்டர் பண்ணலாம் இந்த ஈசரம் கார்டு எப்படின்றது இப்போ நம்ம பார்க்க போறோம் ஃபர்ஸ்ட் உங்க ஸ்மார்ட் போன் எடுத்துக்கோங்க உங்க ஸ்மார்ட் போன் எடுத்துக்கிட்டு ஈசரம் கார்டு அப்படின்னு டைப் பண்ணுங்க டைப் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்டே இருக்கும் eshram dot gov dot in இந்த வெப்சைட்டோட லிங்க் தெரியாதவங்க நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான லிங்க் வச்சிருக்கோம் இப்போ அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்க அந்த வெப்சைட் கிளிக் பண்ணதுமே Ministry of Labour and Employment அப்படின்னு வரும் கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் டேஷ்போர்டு ஆல்ரெடி ரிஜிஸ்டர் அப்படின்னு வரும் இதுல செல்ஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கும் அந்த செல்ஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற இடத்துல Enter your mobile number Aadhaar linked mobile number தான் கொடுக்கணும் கர்ப்பிணி பெண்களுடைய ஆதார் நம்பர் இருக்கு பாத்தீங்களா அவங்க எந்த மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்களோ அந்த நம்பரை என்டர் பண்ணுங்க என்டர் பண்ணிட்டு கேப்சா குறியீடு என்டர் பண்ணுங்க கேப்சா குறியீடு என்டர் பண்ணிட்டு நீங்க தனியார் நிறுவனத்திலேயோ இல்ல அரசு ஊ- நிறுவனத்திலேயோ ஒர்க் பண்றதா இருந்தா உங்களுக்கு கண்டிப்பா பிஎஃப் பிடிப்பாங்க அப்படி பிஎஃப் பிடிக்கிறதா இருந்தா எஸ் அப்படின்னு கொடுங்க இல்ல Are you active member of Employment Provident Fund Organisation போட்டு பாத்தீங்களா அங்க வந்து நோ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க பிஎஃப் பிடிக்கிறவங்களுக்கு இஎஸ்ஐ இருந்தா எஸ் கொடுங்க இல்லைன்னா நோ கொடுங்க எதுவுமே இல்லைன்னா நோ நோ அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க கிளிக் பண்ணீங்களா உங்களுக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும் ஆறு டிஜிட்ல அந்த ஓடிபி என்டர் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க ஆதார் நம்பர் கேட்கும் ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஆதார் கார்டு எடுத்து வச்சுக்கோங்க ஆதார் நம்பர் வந்து பன்னிரெண்டு டிஜிட்ல இருக்கும் நாலு நாலு டிஜிட்டா அந்த மூணு காலத்துல என்டர் பண்ணுங்க சப்போஸ் அதுல உங்களுக்கு டாட் டாட்டா வந்துச்சுன்னா தெரியலனா கடைசி காலத்துக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா சின்னதா ஐ சிம்பல் போட்டிருக்கும் அதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த நம்பர் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம் செக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து மூணு ஆப்ஷன் கேட்கும் ஃபிங்கர் பிரிண்ட் ஐஆர்ஐஎஸ் ஓடிபி அப்படின்றது ஃபிங்கர் பிரிண்ட்ன்றது கை விரல் ஐஆர்ஐஎஸ்ன்றது கண் விழியில பண்றது மூணாவது பார்த்தீங்கன்னா ஓடிபி நாம வந்து ஓடிபியால மட்டும்தான் பண்ண முடியும் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கேப்சா கோட் என்டர் பண்ணுங்க என்டர் பண்ணிட்டு I agree the terms and condition for registration under eShram portal அப்படின்றது இருக்கும். ஸோ அந்த சின்னதாக ஐ அக்ரிக்கு முன்னாடி ஒரு டைலாக் பாக்ஸ் இருக்கும். அங்கே டிக் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஓடிபி ரிசீவ் ஆனதுமே அந்த ஓடிபி என்டர் பண்ணிட்டு வேலிடேட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்முக்குள்ள என்ட்ரி ஆவறீங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஏழு டீடைல்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து your personal particulars as per Aadhaar, personal information, address, educational qualification, occupation and skills, bank details. இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா இப்போ என்ட்ரி பண்ணிட்டு வர போறோம். ஓகேங்களா? So next your personal particulars as per Aadhaar. உங்களுடைய ஆதார் பிரகாரம் அதில் அப்படியே அப்ளிகபிள் ஆகும். அதாவது ஃபோட்டோ, உங்கள் டேட் ஆஃப் பர்த்து என்னவோ அந்த டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருந்தால் continue to enter other details அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன். இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் register mobile number, emergency mobile number, husband நம்பரோ இல்லை உங்கள் ஃபாதர் நம்பரோ கொடுத்துவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா email I D. Email I D enter பண்ணிட்டு மேரிட்டல் ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா அதை கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. Never married, married, widowed, divorce and separated. இதில் எந்த ஆப்ஷனோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மதர் நேம். மதர் நேமில் உங்களுடைய அம்மா பேர் டைப் பண்ணி முடிச்சுட்டு சோசியல் கேட்டகரி. சோசியல் கேட்டகரியில் வந்து ரெண்டு ஆப்ஷன், மூணு ஆப்ஷன் இருக்கு. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, ஜென்ரல். இதில் நீங்கள் எந்த கேட்டகரியோ அந்த கேட்டகரி கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பிளட் குரூப்பு. பிளட் குரூப்பில் பார்த்தீங்கன்னா B negative, O positive, O negative, A B positive, A B negative இருக்கும். இதில் எந்த பிளட் குரூப்போ அந்த பிளட் குரூப் என்டர் பண்ணிடுங்க. அடுத்தது டிஃபரன்ஸ்லி ஏபிள்டு. நீங்கள் மாற்றுத்திறனாளியா இருந்தா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாமினி டீடைல்ஸ். நேமு, யாரோட நாமினி, ஹஸ்பண்டா இல்லை ஃபாதரா, அவங்களோட டீட்டெயில் என்டர் பண்ணுங்க. அவங்களுடைய பேர் வந்து ஆஸ் பர் ஆதார் கார்டில் என்ன இருக்கோ அது மாதிரி போடணும். அடுத்து அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, ஜெண்டர், மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா எதுவோ அதை டைப் பண்ணணும். ரிலேஷன்ஷிப் வித் அப்ளிகண்ட்ல பார்த்தீங்கன்னா husband, son, father, grandfather, adopted son, dependent brother அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் எதுவோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாமினியோட அட்ரஸ், அவங்க வீட்டு அட்ரஸ் ஃபுல்லாக ஆஸ் பர் ஆதார் கார்டில் என்ன இருக்கோ அதை டைப் பண்ணிட்டு நாமினி மொபைல் நம்பர், அந்த மொபைல் நம்பரும் அவங்களுடைய நம்பரை கரெக்டாக டென் டிஜிட்டை கரெக்டாக டைப் பண்ணுங்க. டைப் பண்ணி முடிச்சுட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் ஆப்ஷன் வரும். பர்சனல் இன்ஃபர்மேஷன் டீடைல்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அட்ரஸ், ரெசிடென்ட் டீடைல்ஸ். ரெசிடென்ட் டீட்டெயிலில் ஹோம் நேட்டிவ் ஸ்டேட்டு. இதில் நீங்கள் எந்த ஸ்டேட்டோ ஸ்க்ரோல் டவுன் பண்ணி கீழே அந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம ஸ்டேட் வரும், தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரான்னு. அதில் நம்ம தமிழ்நாடு அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அடுத்தது ஹோம் நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட், நீங்கள் எந்த மாவட்டம், அதாவது அதுலேயும் அதே மாதிரி கீழே ஏரோ மார்க் செலக்ட் பண்ணிட்டு அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி இது மாதிரி வரும். நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஸ்டேட் ஸ்பெசிஃபிக் ஐடி, இது வந்து நீங்கள் விட்டுருங்க, அது எதுவும் என்டர் பண்ண தேவையில்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா கரண்ட் அட்ரஸ்ஸு, நீங்கள் அர்பனா ரூரலா, கிராமப்புறமா நகர்ப்புறமா, அதில் எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அட்ரஸ் லைன் ஒன்று, இதில் வந்து ஆதார் கார்டில் இருக்கிற அட்ரஸ், உங்களுடைய ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதை அப்படியே டைப் பண்ணுங்க. ஒன்லேயும் டூலையும் டைப் பண்ணுங்க. டைப் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன் கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வச்சுக்கோங்களேன். இதுலேயும் கீழே வந்து ஸ்டேட் கேட்கும், டிஸ்ட்ரிக்ட் கேட்கும். அது ரெண்டும் அது ரெண்டும் செலக்ட் பண்ணுங்க. நீங்க எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் சப் டிஸ்ட்ரிக்ட் தாலுகா கேட்கும், நீங்க எந்த தாலுக்கான்னு, அதில் எந்த வட்டம், அந்த வட்டத்தை செலக்ட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் வந்து சேலம் மாவட்டத்தை சூஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து ஓமலூர் தாலுக்கா, சேலம் தாலுக்கா, சேலம் வெஸ்ட்டு, சேலம் சவுத்து, சங்ககிரி, ஆத்தூர், மேட்டூர், தலைவாசல், வாழப்பாடி, ஏற்காடு, பெத்தநாயக்கன்பாளையம், தாடையாம்பட்டி, எடப்பாடி, கெங்கவல்லி, இத்தனை தாலுக்கா இருக்கு. ஸோ இதில் எந்த தாலுக்காவோ அந்த தாலுக்காவை நம்ம செலக்ட் பண்ணணும். பின்கோடு என்டர் பண்ணி முடிச்சுட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்றது கரெக்டாக இருந்தால் கொடுங்க. அட்ரஸ் டீட்டெயில் ஃபுல்லாக முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றத பார்க்கணும். ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்கன்னா வச்சுங்களேன், non literature, literature without formal schooling, below primary, primary, middle, secondary, higher secondary, diploma, graduate, post graduate and above அப்படின்னு போட்டிருக்கோம். இதில் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து கிராஜுவேட் அப்படின்றத செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு அவங்களுடைய சர்டிஃபிகேட் இருந்தால் அப்லோட் பண்ணலாம், இல்லைன்னா அப்புறம் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா monthly income slab. Monthly income ஸ்லாப்ல வந்து அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த அஞ்சு ஆப்ஷனில் வந்து பத்தாயிரம் அண்ட் பிலோ, பத்தாயிரம் டு பாஞ்சாயிரம், பாஞ்சாயிரம் டு பதினெட்டாயிரம், பதினெட்டாயிரத்துலேருந்து இருபத்தோராயிரம், இருபத்தோராயிரம் அண்ட் எபோ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் எதுவோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இன்கம் சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் இப்போதைக்கு இருந்தால் அப்ளை அப்லோட் பண்ணலாம், இல்லைன்னா சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆக்குபேஷன் அண்டு ஸ்கில் டீடைல்ஸ். இதில் வந்து ஆக்குபேஷன் அண்ட் ஸ்கில்ஸில் பார்த்தீங்கன்னா are you working platform aggregator, mobile app based service like Uber, Ola, Zomato, இதில் ஏதாவது ஒர்க் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. அடுத்தது பிரைமரி ஆக்குபேஷன். பிரைமரியில் நீங்கள் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க.
அது ஃபர்ஸ்ட் தொழில் என்ன பண்றீங்க அதோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன ஓகேங்களா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் பிரைமரி முதல் என்ன தொழில் பண்றேன் அப்படின்றது பார்த்தோன்னா நான் இப்போ டைலராக இருந்தால் வச்சுக்கோங்களேன் டைலர் அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து tailor dress maker fruiterers hatters others அப்படின்னு வரும் ஸோ அதை செலக்ட் பண்ணுங்க செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து ஆக்குபேஷன் செக்டர் நேம் இதெல்லாம் போட்டிருக்கும் செகண்டரி வந்து உங்களுக்கு இருந்தால் கொடுக்கலாம் அதாவது இரண்டாவது தொழில் ரெண்டு தொழில் பண்ணுறவங்களா இருந்தா ரெண்டாவது தொழில் பண்ணுறதா நீங்கள் போடலாம் இல்லைன்னா விட்டுறலாம் ஓகேங்களா ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆக்குபேஷன் சர்டிஃபிகேட் இருந்தால் அப்லோட் பண்ணுங்க இல்லைன்னா விட்டுருங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை How did you acquire skills ஏதாவது இருந்தால் இதில் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி நீங்கள் டீட்டெயில் சொல்லலாம் இல்லை அப்படின்னா பண்ண தேவையில்ல அதாவது எத்தனை வருஷமா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கீங்க அப்படின்றது அது வேற ஒன்றும் கிடையாது இதில் அடுத்து வந்து இன்ட்ரெஸ்டட் ஸ்கில்ஸ் அப்கிரேடு இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா received formal vocational and technical training did not receive any vocational training இது வரைக்கும் ஏதாவது ட்ரைனிங் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா அந்த டைலர்ஸ் கோர்ஸில் இருந்தால் எஸ் கொடுங்க இல்லைன்னா did not receive any vocational அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் பேங்க் டீட்டெயில்ஸ் பண்ணால் முடிஞ்சு பேங்க் டீட்டெயில்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா bank seeding with Aadhaar yes அப்படின்னு ஆட்டோமேட்டிக் எடுத்திருக்கோம் ஆதாரில் நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் எதில் ஆதார் கார்டு லிங்க் ஆயிருக்கோ அந்த நம்பரை கரெக்டாக என்டர் பண்ணுங்க ஏற்கனவே கரெக்டாக என்டர் பண்ணாதான் உங்களுக்கு கரெக்டாக பணம் போடுவாங்க அந்த பணம் கரெக்டாக வரணும்னா ஆதார் லிங்க் ஆயிருக்கான்னு பேங்க்ல போய் செக் பண்ணிக்கோங்க சப்போஸ் செக் பண்ணாதவங்க நம்ம சேனல்ல வீடியோ இருக்கு எந்த பேங்க்ல நீங்க உங்களுடைய ஆதார் லிங்க் ஆயிருக்கு அப்படின்றதுக்கு பார்க்கறதுக்கான வீடியோ இருக்கு அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் ஓகேங்களா ஸோ பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணி முடிங்க அது வந்து டாட்ல தான் வரும் அடுத்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்ற இடத்துல உங்களோட இப்போ அது அதே அதே மாதிரி டைப் பண்ணி வச்சாங்களே கரெக்டாக டைப் பண்ணியிருந்தா கரெக்டாக மேட்சிங் வரும் சப்போஸ் மிஸ் மேட்சிங் இருந்தால் மிஸ் மேட்சிங் ரெட்ல காமிக்கும் ஓகேங்களா அடுத்தது அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் பாஸ்புக்கில் இருக்கிற மாதிரி கரெக்டாக டைப் பண்ணுங்க பணம் மாறி வந்துடும் அதனால ஒவ்வொரு மாதம் அதாவது மூணு மாதத்துக்கு ஒரு டைம் இவங்க பணம் போடுவாங்க உங்களுடைய கர்ப்பிணி பெண்களுக்கு கவர்மெண்ட்ல ஸோ அந்த பணம் கரெக்டாக வரணும்னா அக்கௌண்ட் நம்பர்லாம் தெளிவாக இருக்கணும் ஐஎஃப்சி கோடும் கரெக்டாக இருக்கணும் அடுத்தது பார்த்தீங்கன்னா பேங்க் நேமு ஆக்சிஸ் வங்கி கனரா வங்கி SBI state bank of India இன்னும் என்னென்ன பேங்க் இருக்கோ கரெக்டாக அந்த டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணுங்க ஓகேங்களா ஸோ நெக்ஸ்ட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் இது வரைக்கும் நீங்கள் பண்ணது எல்லாமே ப்ரிவியூ அண்ட் செல்ஃப் டிக்ளரேஷன் நீங்கள் உங்களுடைய இதெல்லாம் பாருங்க கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க ஒரு time name date of birth gender mobile number இதெல்லாம் நீங்கள் டைப் பண்ணது தான் வேற எதுவும் இல்லை புதுசாலாம் எதுவும் கிடையாது நீங்கள் என்ன டைப் பண்ணிருக்கீங்களோ அதை மறுபடியும் ஒரு டைம் காமிக்கிறாங்க ஓகேங்களா இப்போ ஓகேனா டிக்ளரேஷன் நீங்க படிச்சு பார்த்து சைன் பண்ணுங்க அதாவது I am not member of ESI PPF I am not income tax payee இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு கீழே ஐ அண்டர்டேக் அப்படின்னு போட்டு முன்னாடி ஒரு சின்ன டயலாக் பாக்ஸ் இருக்கும் அதை டிக் பண்ணிட்டு Are you looking for job willing National Career Service உங்களுக்கு வேலை ஏதாவது தேவையா இருந்தா எஸ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வைங்க கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன கேட்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஈஸ்வரம் கார்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜெனரேட் ஆகிடும். ஈஸ்வரம் கார்டு ஜெனரேட் ஆயிடுச்சுன்னா அதில் வந்து பன்னிரெண்டு டிஜிட்ல ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர். இந்த ஈஸ்வரம் கார்டை டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டு ஜிஹெச்ல கொண்டு போய் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிக்மி நம்பர் ஜெனரேட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த கார்டை ஜெனரேட் இது கார்டை வந்து வெளியில் எங்கேயும் காசு கொடுத்து ஏமாற வேணாம். ஏழை எளிய பெண்களுக்கு இது தெரியாம போகக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் இந்த வீடியோ பதிவிட்டிருக்கோம். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது தேவைப்படுறா இருந்தா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.